ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome back to Star arts Tamil channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் வந்து சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி வந்து தமிழ்லைன்லேயே வந்து பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு கிஃப்ட் ஐடியா தான் வந்து பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ஒரு A4 ஷீட்டும் இந்த மாதிரி வேஸ்ட் அட்டையும் வச்சு ஒரு சூப்பரான கிஃப்ட் ஐடியா தான் வந்து பண்ண போகிறோம். நான் வந்து ரொம்ப நாளாக இந்த கிஃப்ட் ஐடியா வந்து பண்ணணும்னு வந்து நினச்சிட்டே இருந்தேன். இப்போ தான் ஃபைனலாக வந்து நம்ம பண்ண போகிறோம். இது பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி. இது பார்க்க வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இன்றைக்கி வந்து அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு அட்டை எடுத்திருக்கேன். அதில் வந்து 12 × 15 சென்டிமீட்டருக்கு வந்து நான் கோடு வந்து போட்டுக்கிறேன். இதே மெஷர்மெண்ட்டில் தான் போடணும்னு இல்லை, நீங்கள் வந்து அப்படியே அந்த சின்ன ஸ்கேல் இருக்கு இல்லையா, அதோட சைஸுக்கே 4 பக்கமும் கோடு போட்டு கூட நீங்கள் கார்ட்போர்டு வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த அட்டை வந்து கொஞ்சம் சின்னதாக இருந்ததுனால நான் இந்த மாதிரி மெஷர் பண்ணி வந்து போட்டிருக்கேன். சைஸ் வந்து நீங்கள் பெருசாக பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பெருசாக பண்ணிக்கலாம், சின்னதாக வேணும் அப்படின்னா சின்னதாக பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு அட்டை இருந்துச்சுல, நம்ம வந்து அளவெடுத்து கட் பண்ணோம் இல்லையா, அதையே வச்சு அப்படியே அதுக்கு மேலே வரைஞ்சி இன்னொரு பீஸுமே வந்து கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம ரெண்டு அட்டை வந்து ஒரே சைஸில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது ஒரு அட்டைக்குள்ளே மட்டும் இந்த மாதிரி 4 பக்கமும் 2 சென்டிமீட்டருக்கு வந்து மார்க் பண்ணி ஒரு குட்டி கட்டை வந்து போட்டுக்கோங்க. இந்த கட்டத்தை வந்து நம்ம அப்படியே கட் பண்ணி வந்து எடுக்க போகிறோம். அதனால் ஒரு அட்டையில் மட்டும் இந்த மாதிரி மார்க் பண்ணி நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சம் பெரிய சைஸாக பண்ணுறீங்க அப்படின்னா உள்ளே வந்து நான் 2 சென்டிமீட்டர் வந்து போட்டேன் இல்லையா, நீங்கள் வந்து 3 சென்டிமீட்டர் 4 சென்டிமீட்டர் வந்து அளவு வந்து மாற்றிக்கலாம். இந்த மாதிரி உள்ள ஒரு சின்ன கட்டரை வச்சு ஃபுல்லாக வந்து கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரேம் மாதிரி கிடச்சிரும். இப்போ இதை இப்படியே பார்த்தா வந்து நல்லா இருக்காது இல்லையா, நம்ம கிஃப்ட்டு கொடுக்கும்போதும் நல்லா இருக்காது. அதனால நான் ரொம்ப சிம்பிளாக ஃபுல்லாக A4 sheet தான் வந்து ஒட்டிக்க போகிறேன். இது வந்து உங்களோட சாய்ஸ் தான். நீங்கள் வந்து சார்ட் பேப்பர் இருந்துச்சுன்னா சார்ட் பேப்பர் ஒட்டிக்கலாம், இல்லை கலர் பேப்பர், இந்த மாதிரி நீங்கள் எது வேணால் வந்து ஒட்டிக்கலாம். நான் வந்து ரொம்ப சிம்பிளாக A4 sheet தான் வந்து ஒட்டிக்க போகிறேன். இந்த மாதிரி 4 பக்கமும் கம் அப்ளை பண்ணி நடு சென்டராக வந்து வச்சு ஒட்டிட்டு, இப்போ வந்து எக்ஸ்ட்ரா நம்ம நோட்டுக்கெலாம் வந்து எக்ஸ்ட்ரா பேப்பர் இருந்தால் சைடில் வந்து ஸ்டாப்லர் அடிக்கிறதுக்கு கட் பண்ணுவோம் இல்லையா, இந்த மாதிரி நான் 4 சைடும் எக்ஸ்ட்ரா இருந்த பேப்பர்லாம் கட் பண்ணிவிட்டு கிராஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து ஒட்ட வந்து ஈஸியாக இருக்கும். அந்த கார்னருமே வந்து கார்ட்போர்டு தெரியாமல் இருக்கும். அதனால தான் இப்படி கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதே மாதிரி 4 சைடும் வந்து ஒட்டியாச்சு. நடு சென்டராக வந்து க்ளோஸ்டு இருக்கு இல்லையா, அதை வந்து கட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு கட்டரை வச்சு இந்த மாதிரி 2 பக்கமும் கட் பண்ணிங்க. கிராஸாக தப்பு போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிவிட்டு சைஸ் வந்து வச்சு பார்த்துட்டு எந்த அளவுக்கு வந்து கார்ட்போர்டு மறைக்கிற அளவுக்கு வந்து பேப்பர் வேணுமோ அதை மட்டும் கட் பண்ணிவிட்டு கம்மு போட்டு வந்து ஒட்டிக்கலாம். இதே மாதிரி நம்ம 4 பக்கமும் வந்து ஒட்டிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஃப்ரேம் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். இப்போ இன்னொரு அட்டை வந்து நம்ம எதுவுமே பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கோம் இல்லையா, இதுக்குமே வந்து நான் ஃபுல்லாக ஒயிட் பேப்பர் ஒட்டிட்டு அப்புறமா வந்து காமிக்கிறேன். இப்போ வந்து நமக்கு ரெண்டுமே வந்து ரெடி ஆகிடுச்சு. நமக்கு வந்து எங்கேயுமே அட்டை தெரியாத மாதிரி ஃபுல்லாக வந்து நம்ம பேப்பர் ஒட்டிட்டோம். இது இப்படி இருந்தால் பார்க்க நல்லா இருக்காது இல்லையா, அதனால் கொஞ்சம் வந்து டெக்கரேட் பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து நான் ரொம்ப சிம்பிளாக ரெட் கலர் ஸ்கெட்சை வச்சு அந்த ஃப்ரேம் மாதிரி பண்ணோம் இல்லையா, அதுக்கு மட்டும் ஃபுல்லாக நான் வந்து குட்டி குட்டியாக வந்து நான் ஹார்ட் வந்து போட்டு விட போகிறேன். டிசைன் வந்து உங்களோட சாய்ஸ் தான். இந்த மாதிரி ஈஸியாகவும் நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லைனா வந்து டெக்கரேட்டிவ் டேப் எதனா வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அதை கூட ஒட்டிக்கலாம். இல்லை வந்து டிசைனிங் பேப்பர் இந்த மாதிரி நீங்கள் எது வேணால் வந்து ஒட்டிக்கலாம். இல்லை நீங்கள் இதே மாதிரி வேறு எதனா டிசைனுமே வந்து போட்டுக்கலாம். நம்ம இன்னொரு அட்டை இருக்கு இல்லையா, அதில் எதுவுமே வந்து பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஃப்ரேம் மாதிரி ரெடி பண்ணோம் இல்லையா, அந்த ஃப்ரேமுக்கு மட்டும் எதனா டிசைன் போட்டுக்கோங்க. இப்போ இந்த அட்டையில் வந்து நான் ஒரு குட்டி பொம்மை வந்து வரைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து நான் ஒரு குட்டி பொம்மை வந்து வரைஞ்சிட்டு அதுக்கு பக்கத்தில் ஹாப்பி பர்த்டே அப்படின்னு வந்து நான் எழுதிக்கிட்டேன். இதே மாதிரி நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோட ஃபோட்டோ கூட வந்து ஒட்டிக்கலாம். இல்லை நல்லா வரைவீங்க அப்படின்னா நீங்கள் வரைஞ்சிக்கலாம். இல்லைனா வந்து ஸ்டிக்கரிங் எதனா இருக்குது அப்படின்னா ஸ்டிக்கர் கூட வந்து ஒட்டிக்கலாம். நான் வந்து ரொம்ப சிம்பிளாக வரைஞ்சிக்கிட்டேன். இந்த மாதிரி வரைஞ்சி கொடுக்கும்போது இன்னுமே உங்களுக்கு வந்து பிடிக்கும். அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து வரைஞ்சி வந்து கொடுங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரே ஒரு பேப்பர் மெலிசாக இருக்கும் இல்லையா, அதை மட்டும் அந்த ஃப்ரேம் சைஸ்க்கு வந்து கட் பண்ணி இப்போ இதை வந்து நம்ம ஒட்ட போகிறோம். ரொம்ப மெலிசாக இருக்கும் இல்லையா, ரெண்டாக வந்து ஒட்டக்கூடாது. இந்த மாதிரி மெலிசாக ஒரே ஒரு டிஷ்யூ பேப்பர் மட்டும் எடுத்துக்கோங்க. அதோட சைஸுக்கு வந்து நீங்கள் கட் பண்ணிவிட்டு அப்படியே 4 சைடு வந்து கம் அப்ளை பண்ணி இந்த பேப்பரை வந்து அப்படியே வந்து ஒட்டி விட்டுருங்க. டிஷ்யூ பேப்பரில் தான் வந்து இந்த கிஃப்ட் ஐடியா வந்து சூப்பராக வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் இந்த டிஷ்யூ பேப்பர்லேயே பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா ஒயிட் பேப்பரில் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ஒட்டியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன்னா, நான் 4 பீஸ் வந்து கார்ட்போர்ட் பீஸ் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து என்ன பண்ண போகிறேன்னா 4 பக்கமும் வந்து சுற்றி ஒட்ட போகிறோம். இது எதுக்காக ஒட்டுறேன்னு சொல்லிட்டு நான் லாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இதே மாதிரி நம்ம 4 பக்கமும் வந்து ஒட்ட போகிறோம். இந்த மாதிரி குட்டியாக வந்து கட் பண்ணிவிட்டு இந்த ஸ்டார்டிங்லேயே வந்து ஒட்டணும். பின்னாடி தள்ளியெல்லாம் வந்து ஒட்டக்கூடாது. ஸ்டார்ட் ஆகும் இல்லையா, நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கு 4 பக்கமும் வந்து ஒட்டிக்கலாம். அப்படியே அந்த இடம் இருக்கும் இல்லையா, அந்த ஃப்ரேம் சைஸுக்கே இல்லை, இந்த மாதிரி கொஞ்சம் குட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை நீங்கள் அதே சைஸுக்கு ஒட்டுறீங்கனாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி குட்டியாக ஒட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வெளியே தெரியாது. வேணும்னா வந்து நீங்கள் இதுக்குமே வந்து ஒயிட் பேப்பர் ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அட்டையில் பண்ண மாதிரியே வந்து தெரியாது. இப்போ வந்து நான் 4 பக்கமும் ஃப்ரேம் மாதிரி ரெடி பண்ணிட்டோம். நம்ம ஒட்டணும் இல்லையா, அது வந்து வெளியவே தெரியாது. அந்த மாதிரி தான் வந்து நான் ஒட்டியிருக்கேன். டிஷ்யூ பேப்பர் ஒட்டிட்டு அதுக்கு மேலே தான் வந்து இந்த கார்ட்போர்ட் பீஸ் வந்து ஒட்டணும். இது மட்டும் கவனமாக வந்து பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம கார்ட்போர்ட் பீஸ் வந்து ஒட்டணும் இல்லையா, அதுக்கு மேலே வந்து ஃபுல்லாக கம் அப்ளை பண்ண போகிறேன். நம்ம ஒட்டின பீஸுக்கு மேலே தான் வந்து நம்ம கம் அப்ளை பண்ணிட்டோம். அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ஸ்டிக்கரோ இல்லை ஃபோட்டோவோ இந்த மாதிரி வரைஞ்சோ வந்து ஹாப்பி பர்த்டேன்னு எழுதி வச்சுருப்போம் இல்லையா, அதை எடுத்து அப்படியே இது ரெண்டுத்தையும் வந்து ஒன்றா வந்து ஒட்ட போகிறோம். இந்த மாதிரி நம்ம ஒட்டினோம் அப்படின்னா நம்ம அந்த கம் அப்ளை பண்ணோம் இல்லையா, அது மட்டும் நல்லா போய் ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கும். இந்த மாதிரி ஒட்டிட்டு கொஞ்சம் வந்து அதை காய விட்டுறதுக்கு வந்து டைம் கொடுங்க. அப்போ வந்து நல்லாவே ஒட்டிக்கும். நீங்கள் ஹாப்பி பர்த்டே மட்டும்தான் எழுதணும்னு இல்லை, நீங்கள் வேறு என்ன வெட்டிங் ஆனிவர்சரி இல்லைனா வந்து happy friendship day, teachers day இந்த மாதிரி எது வேணால் வந்து எழுதிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் வந்து வேஸ்ட்டு தீப்பெட்டி அட்டை இருக்கும் இல்லையா, அந்த அட்டையில் இந்த தீ பத்துறதுக்கு ஒன்று கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதை மட்டும் நம்ம கட் பண்ணி தனியாக வந்து எடுக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு பீஸ் மட்டும் எடுத்தால் போதும்.
ஒரு ரூபாய் தீப்பெட்டி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் இந்த மாதிரி அட்டை இருக்குல்ல நம்ம பற்ற வைக்கிறதுக்கு, அதை மட்டும் கட் பண்ணி இந்த மாதிரி கம் அப்ளை பண்ணி அந்த ஃப்ரேமை வந்து பின்னாடி வந்து திருப்பிட்டு இந்த மாதிரி வந்து ஒட்டி விட்டுருங்க. இதுக்கப்புறம் வந்து 2 வத்துப்பெட்டி குச்சி இருக்கும் இல்லையா, அதை வந்து நான் எடுத்திருக்கேன். இதை என்ன பண்ண போகிறோன்னா மேலே வந்து ஒட்டி விட போகிறோம். அதுக்கு வந்து ஒரு குட்டி டேப்போ இல்லைனா வந்து பேப்பர் இருக்கு இல்லையா, அதை கூட நீங்கள் வந்து வச்சு ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி டேப் இருக்கிறதுனால நான் யூஸ் பண்ணிக்கிறேன். சாதாரண செல்லோ டேப் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு இதுக்கு மேலே வந்து ஒட்ட போகிறோம். கொஞ்சம் லூஸ் விட்டு ஒட்டினோம் அப்படின்னா அந்த குச்சி வந்து ஈஸியாக வெளியே எடுக்கிற மாதிரி வந்து கிடைக்கும். இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. இதே மாதிரி நீங்கள் பேப்பருமே வந்து வச்சு ஒட்டிக்கலாம். இது பக்கத்துலேயே வந்து நான் யூஸ் மீ அப்படின்னு வந்து எழுதிக்கிறேன். நம்மளோட கிஃப்ட் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஃபைனல் அவுட்புட் தான் வந்து பார்க்க போகிறோம். முன்னாடியும் இப்படி தான் அழகாக இருந்துச்சு, பின்னாடியுமே வந்து நம்ம எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம இதோட ஃபைனல் அவுட்புட் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வத்துப்பிட்டி குச்சி இருக்கு இல்லையா, இதை வச்சு நம்ம அதை ஒட்டியிருக்கோம்ல, அதில் பற்ற வச்சுட்டு அப்படியே நம்ம அழகாக டிஷ்யூ பேப்பர் ஒட்டி வச்சுருக்கோம்ல, அதுக்கு மேலே நீங்கள் அழகாக வந்து பற்ற வச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் உள்ளே வந்து என்ன எழுதிருக்கீங்களோ அது வந்து அழகாக வந்து வெளியே தெரியும். எனக்கு வந்து இந்த கிஃப்ட் ஐடியா ரொம்பவே வந்து பிடிச்சிருந்துச்சு. நான் வருமா வராதான் நினச்சிட்டு தான் வந்து பண்ணிகிட்டே இருந்தேன். ஆனால் சூப்பராக வந்து அவுட்புட் வந்துருச்சு. எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருந்துச்சு. நம்ம பற்ற வச்சதும் இது ஃபுல்லாலாம் வந்து எரியாது. நம்ம வந்து அந்த டிஷ்யூ பேப்பர் ஒட்டிட்டு நம்ம கார்ட்போர்டு அட்டை ஒட்டணும் இல்லையா, அதனால இது உள்ளெல்லாம் வந்து எங்கேயும் எரியாமல் அப்படியே வந்து ஸ்டாப் ஆகிடும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த வத்துப்பெட்டிலாம் வந்து யூஸ் பண்ணும்போது பார்த்து கேர்ஃபுல்லாக வந்து பண்ணுங்கள். குட்டீஸாக இருக்கீங்க அப்படின்னா பெரியவங்களை வந்து பண்ணித்தர சொல்லுங்கள். அவ்வளோதான். இந்த ஐடியா வந்து ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.